First impression is the best impression. First impression is the best impression. இதன் பொருள், நமக்கு ஏற்படுகின்ற அந்த எண்ணம் சிறப்பான எண்ணமாக இருக்கும் என்பதுதான். நாம் ஒருவரை பற்றி முதலில் என்ன எண்ணுகிறோமோ, அவர் நல்லவர் என்றால் நல்லவராகவும், கெட்டவர் என்றால் கெட்டவராகவும் நம் மனதிலே அது பதிந்துவிடும். அதுதான் அந்த இம்ப்ரெஷன் என்பது. இன்று காலை 5 மணிக்கு முன்பே ஊழ் என்ற திருக்குறள் பற்றி சிங்கப்பூரில் வாழும் ஒரு தமிழர் திருக்குறளை நன்கு அறிந்து பல கருத்துக்களை, கட்டுரைகளை, காணொளிகளை அவர் செய்து வருகிறார். அவர் வேறொருவர், அவரும் ஒரு ஆசிரியர்தான். இரண்டு பேரும் இந்த ஊழ் பற்றி பேசியது காலையிலே. அதுதான் என் மனதில் இருக்கிறது. ஊழ், ஊழ் என்றால் விதி, தலைவிதி என்று சொல்கிறோமே, அதுபோல விதி என்பது திருவள்ளுவர் அவர் என்ன எண்ணி அவர் அந்த திருக்குறளை அவர் எழுதியிருப்பார் என்பதுதான். விதி என்று ஏதும் இல்லை என்ற ஒரு கண்ணதாசன் பாடலும் அதை சார்ந்துதான் இருக்கும். விதி என்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கையில் இல்லை, வாழ்க்கையில் இல்லை என்பதுதான். அதுபோல விதி ஒன்று செய்வோம் என்று மகாகவி பாரதியார் அவர்களும் சொல்லியுள்ளார். விதி என்பது நம் தலையில் யாரோ இறைவன் எழுதிய விதி என்று எல்லோரும் நம்புகின்ற விதி அது அல்ல. விதி என்பது ஒரு ஒழுக்கம், சாலை விதிகள் என்று சொல்கிறோம். இந்த சாலை விதியை பின்பற்றி நாம் நடந்து சென்றால் அல்லது வாகனத்தை ஓட்டினால் நமக்கு துன்பம் வராது, ஆபத்து வராது. அந்த ஒரு பொருளில்தான் ஊழ் என்று திருக்குறள் சொல்லியிருப்பார் என்பதுதான் தெரிய வருகிறது. எல்லாம் விதிப்படித்தான் நடக்கும் என்றால் நாம் எதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்ற பொருளை எடுத்துக்கொண்டே அந்த பேராசிரியரும் சொன்னார். எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அது பற்றி முன்பே ஒரு காணொளி என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிட்டுள்ளேன். மேலும் இதை தெரிந்து கொள்ளும் பொழுது நான் நினைத்தது, எண்ணியது, நம்பியது சரியென்றே படுகிறது. எனவே விதி, தலைவிதி, ஊழ் என்பது எல்லோரும் இருப்பதைத்தான் திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். அதான் அதனுடைய பொருள் வேறு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தை நம்பி முயற்சி செய்யாமல் விட்டு விடுவதை விட அப்படி ஒரு முயற்சி செய்யும் பொழுது நமக்கு அது நன்மையில் முடியும் என்பதுதான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். மெய் என்றால் உண்மை என்று சொல்லலாம், உடல் என்று சொல்லலாம்.
எந்த பொருளில் வேண்டுமானாலும் அதை எடுத்துக்கொள்ளலாம். மெய் வருத்த கூலி தரும். நாம் உழைக்கிறோம் என்றால் அதற்கான சன்மானம், கூலி கிடைக்கும். அதுபோல நாம் எடுக்கின்ற எந்த காரியமானாலும் தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வைத்தாலும் அல்லது வைக்காவிட்டாலும் முயற்சி செய்தால் அது திருவினையாக்கும், வெற்றியடையும் என்பதுதான் அதனுடைய பொருள். எனவே விதி செய்வோம், விதிகளை, சாலை விதிகளை பின்பற்றுவோம். ஒரு முறைமை அதை கடைப்பிடிப்பது சரியென்றே எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே விதி, அந்த ஊழ் என்பதற்கான விளக்கம் அந்த திருக்குறளுடன் நான் கொடுக்கிறேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த பதிவை முற்று செய்கிறேன்.